நான் உங்கள் பாக்யராஜ். இன்று, அதாவது நேற்று அரசியலுக்கு வந்த விஜய்க்கு Y பிரிவு பாதுகாப்பை ஒன்றிய அரசு வழங்கியிருக்கிறது. ஏன் இந்த Y பிரிவு பாதுகாப்பை ஒன்றிய அரசு விஜய்க்கு வழங்கியிருக்கிறது என்பதை முதல்ல தமிழ்நாட்டு மக்கள் தெரிஞ்சு கொள்ளணும். இப்பொழுதைய முதல்வர் தளபதியார், அதாவது எம் கே ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது அவருக்கு Y பிரிவு பாதுகாப்பை ஒன்றிய அரசு வழங்கவில்லை. அவங்க அப்பா கிட்டத்தட்ட ஏழு முறை முதல்வராக இருந்தார். இந்தியாவிலே திமுக வந்து மூன்றாவது பெரிய கட்சி. அப்படி ஒரு கட்சியில் இருக்கின்ற தலைவர் தளபதியாருக்கு, அதுவும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது Y பிளஸ் பாதுகாப்பு வழங்கவில்லை. இன்னும் சொல்ல போனால் நம்முடைய பங்காளி, அதாவது நம்முடைய பங்காளி அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இப்பொழுது இருக்கிறார். அவருக்கு Y பிரிவு பாதுகாப்பை ஒன்றிய அரசு வழங்கவில்லை. அதிமுக இந்த நாட்டை ஆண்ட கட்சி. எடப்பாடி பழனிசாமி நான்கு ஆண்டுகள் முதலமைச்சராக தமிழ்நாட்டை ஆண்டார். நம்ம இதை வந்து பொது பிரச்சனை தான் நம்ம எடுத்துக்கணும். இப்போ வந்து அதிமுக திமுகங்கன்னு நம்ம எடுத்துக்கக்கூடாது, பொது பிரச்சனையாக எடுத்துக்கணும். அப்படியாப்பட்ட எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னைக்கு Y பிரிவு பாதுகாப்பு வழங்கப்படவில்லை. ஆனால் விஜய்க்கு Y பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. ஏன் தெரியுமா? அதிமுகவை அழிக்க வேண்டும். அதிமுக மூன்று பிரிவாக இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி, சசிகலா, ஓபிஎஸ், இப்படி மூன்று பிரிவுகளாக இருக்கிறது. அந்த அதிமுகவுக்கு ஜெயலலிதா தான் ஒரு பவர்ஃபுல் ஃபேஸ், முகம், மக்களை சந்திக்கக்கூடிய முகம். அந்த கட்சிக்கு இப்போ வந்து பவர்ஃபுல் முகம் கிடையாது. அந்த முகத்திற்கு, அந்த அதிமுகவிற்கு விஜயை என்ன செய்யறான் பாரு, ஆர்எஸ்எஸ் பாஜக என்ன செய்யறான் பாரு. தமிழ்நாட்டில் ஓபிஎஸ், இபிஎஸ், சசிகலா இவங்கெல்லாம் சேர்த்து அதற்கு தலைமையாக விஜயை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக விஜய்க்கு ஒரு ஒரு முன்னுரிமை கொடுத்து Y பிரிவு பாதுகாப்பை கொடுத்திருக்கிறது. யாருடைய வரி பணத்தில்? நம்முடைய வரி பணத்தில் ஒன்றரை கோடி அதிமுக தொண்டர்களை முட்டாளாக்கி அந்த கட்சியை பிஜேபி கை கை கைவசப்படுத்த, உங்களை கைவசப்படுத்த விஜயை, ஒண்ணுமே செய்யாத விஜயை நேற்று நடித்தான். இன்னும் சொல்ல போனா வாரிசு அரசியல்னு சொல்லி திமுக பேசுவான். அப்பனுடைய தயவில் நடிகராக மாறியவன் தான் விஜய். அப்பனுடைய தயவில் நடிகராக மாறியவன் விஜய். மறுக்க முடியுமா? நடித்தான், ஐம்பது படம் நடித்தான், கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கினா, மக்களுடைய பணத்தை பிளாக் டிக்கெட்டில் விற்பனை செய்து சம்பாதிச்சான். தூங்கி அப்படி முழிக்கிறான், கட்சி ஆரம்பிக்கிறான்.
பிஜேபிக்காரன் அவன் கையெழுக்க பார்த்த பார்க்குறான். பார்த்து அவனுக்கு ஒரு பெரிய முன்னுரிமை, அதாவது ஒய் பெரிய பா ஒரு பெரிய லீடர் மாதிரி Y பிரிவு பாதுகாப்பை கொடுத்து தனித்துவத்தை ஏற்படுத்துகிறான். மக்கள் மத்தியில் விஜய்ங்கிற ஒரு பின்பத்தை, ஒரு மாயத்தை உருவாக்கி வாக்கு வங்கியை பெற வேண்டும், தலையே இல்லாமல் செயல்படுகிற அதிமுகவுக்கு தலைவனாக அவனை கொண்டு வர வேண்டும் என்ற மறைமுக திட்டத்தில் பாஜக செயல்படுகிறது. இதான் உண்மை. விஜயை அதிமுகவின் தலைவனாக மாற்ற, அந்த கட்சியை தனக்குள் கொண்டு வர பாஜக முயற்சி செய்கிறது. அதுக்கு தான் விஜய்க்கு Y பிரிவு பாதுகாப்பு. அப்ப காலங்காலமாக அதிமுக உழைத்த தொண்டன் விஜய்க்கு முன்னால் பின்னால் கைகட்டி காருக்கு கதவு திறந்து விட வேண்டுமா என்ற கேள்வி எனக்கு எழுகிறது. நான் திமுக காரன், வாழ்ந்தாலும் திமுகவுடன் வாழ்வேன், செத்தாலும் திமுகவை சாவேன். ஆனா அதிமுக தொண்டன் ஒன்னேகால் கோடி பேர் அவனு என்னோட சேர்ந்த உறவுகள் தான். திமுகவில் பிரிந்தவன் தான் அதிமுக தொண்டன், அதிமுக தலைவன். அதற்காகத்தான் ஒய் விஜய்க்கு Y பிரிவு பாதுகாப்பை கொடுத்து பிஜேபி ஒரு மாயையை தமிழகத்தில் விஜய்க்கு உருவாக்கி வருகிறது. உப்பு போட்டு சாப்பிட்ற ஒவ்வொரு அதிமுக தொண்டனையும் சிந்திக்கணும். உன்னுடைய கட்சி, உன்னுடைய சின்னம், உன்னுடைய தலைவன், அதை நீ தான் தீர்மானிக்கணும். நேற்று வந்தவனை உன் தலைவனாக ஏற்று நீ அந்த காரிலே கொடி பிடித்து சென்றாய் என்றால் நீ இந்திய மக் மக்களுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் வாழ்கிற ஏழு எட்டு கோடி பேர் தமிழர்களுக்கு நீ துரோகத்தை இழைக்கிறாய். போயிரு, வந்துரு, திமுக வந்துரு, அதிமுக திமுக வந்துரு. அப்படி ஒரு தலைமை நமக்கு தேவையில்லை. தமிழன்னா யாரு? தன்மானத்துடன் வாழ்கிறவன் தான் தமிழன். தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நான் உனக்கு தமிழகத்துக்கு வர வேண்டிய நிதியை நான் தடுத்து விடுவேன் என்று மிரட்டுகிறது. முன்மொழி கொள்கை நமக்கு தேவையில்லை, இருமொழி கொள்கை போதும். தமிழ், ஆங்கிலம், இந்தி நமக்கு எதற்கு? இந்தி தாய் நமக்கு பிறந்தவளா? இந்தியுடைய பூர்வீகம் என்ன? அந்த சொந்த மண் என்ன? இந்திக்கு தாய்மொழி இருக்கிறதா? இலக்கணம் இருக்கிறதா? அதற்கு மண் இருக்கிறதா? ஹிந்தி மொழி எந்த மண்ணில் உருவாக்கியது? இந்தியாவிற்கின்ற அத்தனை மாநிலத்திற்கும் அந்த மண்ணிற்கென்ற ஒரு தாய்மொழி இருக்கிறது. மூன்றாவதாக இந்தி மொழியை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஒன்றிய அரசு மிரட்டுகிறது. மும்மொழி கொள்கையை ஏற்றால் மட்டுமே தமிழகத்துக்கு நான் கொடுக்க வேண்டிய நிதியை கொடுப்பேன், இல்லை என்றால் கொடுக்க மாட்டேன் என்று மறுப்பு தெரிவிக்கிறது. நம்முடைய கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஒரு செய்தியை வெளியிட்டார். மீண்டும் ஒரு மொழி புயற்சி புரட்சி தமிழகத்தில் வெடிக்க ஒன்றிய அரசே நீ காரணமாக இருக்காதே என்று சொன்னார்.
தமிழ் மொழிக்காக மொழிப்போர் தியாகிகள் உயிரை நீட்டு தமிழ் மொழியை மீட்டு தமிழை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற தமிழகத்தில் மீண்டும் ஒரு மொழிப்போர் இயக்கம் வெடித்துவிடக் கூடாது என்ற ஒன்றிய அரசுக்கு எச்சரிக்கை விடுத்தார் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். அதை நான் வரவேற்கிறேன். தாய் மொழியும் ஒன்றுதான், நம்மளை பெற்ற தாயும் ஒன்றுதான். இந்த சங்கி கூட்டம் மறைமுகமாக நடிகரை கூட்டி வந்து ஒரு கட்சியை அழித்து உனக்கு தலைவனாக மாற்ற பார்க்கிறது. அதிமுக தொண்டனே, விழித்துக்கொள், விழித்து.